Welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். ரெண்டு பேருக்கு இடையில எவ்வளவுதான் பிரச்சனை ஆயிருந்தாலும் கொலை என்பது இறுதி தீர்வாகவே அமையாது இல்லையா? அதனால அந்த ஒருத்தர் கொல்லப்படும் போது அவரை சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பம் சரி, அவரோட இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு அது மிக பெரும் பாதிப்பை வாழ்க்கை பூராகவும் கொடுத்துவிடும். அப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஹாமதுருக்கு அந்த பிரதேசத்திலிருந்து தலை துண்டிக்கப்பட்ட நிலையில ஒருத்தரோட உடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா தீவிர விசாரணை நடந்ததுல ஒரு பெண்ணோட இருந்த கள்ள தொடர்பு ரெண்டு பேருக்கு இடையில வாய் தர்க்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அது முற்றிய நிலையில்தான் அந்த சந்தேக நபர் கொலை செய்த சந்தேக நபர் கொலை செய்யப்பட்டவரை ஹாமுதுருக்கந்த பிரதேசத்துக்கு அழைத்து போயிருக்காது. அங்குதான் இவர் கண்டந்துண்டமாக வெட்டி தலையை வேறு பகுதியாக எடுத்துவிட்டு தலையை வேறு இடத்திலே புதைத்து விட்டு உடலத்தை தனியாக இந்த ஹாமுதுருக்கந்த பிரதேசத்திலே தூக்கி வீசி இருக்கிறார் என்று சொல்லி போலீசாரினுடைய விசாரணை தற்போது சொல்லி இருக்கிறது. கொஸ்லந்த போலீசார் தீவிர விசாரணைகளையும் தற்போது மேலதிகமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்துல தனமல்வில பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 36 வயதுடைய நபர் தான் கொலை செய்யப்பட்டிருக்காரு. 18ஆம் தேதியிலிருந்து இவரை காணல அப்படின்னு சொல்லி போலீஸ்ல ஒரு முறைப்பாடு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா போலீசார் தீவிர விசாரணை நடத்தி 5 நாட்களுக்கு பிறகுதான் அவருடைய உடலை தான் கண்டுபிடிக்க முடிந்தது ஹாமுதுர்கந்த பிரதேசத்துல. இதுக்கப்புறமா விசாரணை நடத்தும் போது இவர் இன்னொருத்தரோட தான் வந்திருக்கார் இந்த பிரதேசத்துக்கு. அந்த நபர் தான் அவருடைய நண்பர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பலஹருவ பிரதேசத்தைச் சேர்ந்த 45 வயதுடையவர். இப்போ சந்தேக நபர் போலீசாரால கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு. அவர் தான் சொல்லி இருக்காரு, புதைச்சிட்டு சடலத்தை மாத்திரம்தான் நான் வனப்பகுதியில வீசி இருக்கேன் அப்படின்னு வாக்குமூலமும் கொடுத்திருக்காரு. ஊவா குடாவியா பிரதேசத்தில் இருந்த ஒரு பெண்ணோட இருந்த ஒரு கள்ள தொடர்பு தகாத உறவுதான் இந்த கொலைக்கான மிக முக்கியமான காரணமாகவே தற்போது மாறியிருக்கிறது. அந்த காரணம் உடந்தையாக இருந்த அந்த பெண்ணும் தற்போது 44 வயதுடையவர் சந்தேகத்தின் பேரில் கைதாகி இருக்கிறார். மேலதிக விசாரணைகளும் கொஸ்லந்த போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தேவையற்ற உறவுகள் தேவையற்ற வீண் விரயத்தை தான் ஏற்படுத்தும் என்பதற்கு இந்த சம்பவமும் எடுத்துக்காட்டு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.